Hi hello friends, welcome to Saranyas Collections. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா சூப்பரான காம்போ ஆஃபர் தான் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் கொடுக்காத ஒரு ப்ரைஸில் காம்போ ஆஃபர்லாம் கொடுக்க போகிறேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. இதில் பீசஸ்மே நிறைய வந்து five pieces, six pieces, seven pieces வரைக்கும் நம்ம செட் பண்ணியிருக்கோம். ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பட்ஜெட்டுக்குள்ளே ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக வந்துடும். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. அப்படியே காம்போவாக நீங்கள் புக் பண்ணீங்க அப்படின்னா தனித்தனியாக வாங்குறதை விட ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் மேலேயே உங்களுக்கு ஆஃபர் வரும். மேக்ஸிமம் வந்து ஃபார்ட்டி பர்சன்ட் தேர்ட்டி பர்சன்ட்லேருந்து ஃபிஃப்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் வர மாதிரி நம்ம செட் பண்ணி கொடுப்போம். இப்போ நம்ம செட் பண்ணியிருக்கிறது பார்த்தீங்கன்னா கொடுக்க போகிற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பரான ஒரு ப்ரைஸ். ஃபிஃப்டி பர்சன்ட் மேலேயே வந்து சிக்ஸ்டி செவன்ட்டி பர்சன்ட் வரைக்கும் ரொம்பவே எல்லாம் ஹோலாகவே சேர்த்து ஒரு மினிமம் மார்ஜின் வச்சு நம்ம செட் பண்ணி கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. லிமிட்டடாக ஒரு நாலு அஞ்சு காம்போ மட்டும்தான் இந்த வீடியோவில் போட போகிறேன், நிறைய கிடையாது. ஓகேங்களா? வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணி உடனே புக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் பார்க்குற காம்போ பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து ஒரு ஷார்ட் செயின் கொடுத்துருக்கோம். ரொம்பவே சூப்பரான ஒரு ஷார்ட் செயின். இது எல்லாமே ஃப்ரெஷ் பீஸ், இன்னும் நம்ம லூஸ் பண்ணக்கூட இல்லை, அந்த அளவுக்கு சூப்பரான ஃப்ரெஷ் பீஸ் அகைன் வந்திருக்கு. சூப்பரான ஒரு model short chain, ball chain with ball with பென்டென்ட்டோட வரக்கூடிய ஒரு அழகான ஒரு ஷார்ட் செயின் அண்ட் ஒரு பென்டென்ட்டோட ஒரு சூப்பரான ஒரு டாலர் செயின், ஃபார்மிங் டாலர். இது மைக்ரோ பிளேட்டட் செயின், we டைப்ல மைக்ரோ பிளேட்டட் செயின் கொடுத்துருக்கோம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி டூ இன்ச்சஸில் லாங் செயின் தான் இதுவும். டுவெண்ட்டி டூ இன்ச்சஸில் ஒரு அழகான ஒரு பட்டை செயின், நல்ல பட்டையாக கிராண்டாக வரக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு செயின் பாருங்க. இதெல்லாம் காம்போவாக போடும்போது கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. சூப்பரான ஒரு கலெக்ஷன். ஃபார்மிங்கில் ஒரு அழகான ஒரு ரிங் ஃபார்மிங்கில் வந்துடும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா தேர்ட்டி இன்ச்சஸில் ஒரு சூப்பரான ஒரு டாலர் செயின் பாருங்க. பிக்காக்ல சூப்பரான ஒரு நல்ல பார்வையாக வரக்கூடிய ஒரு டாலர் செயின். அப்படியே இந்த காம்போ புக் பண்ணீங்கன்னா இப்போ வீட்டில் நீங்கள் ரெண்டு பேர் இருக்கிறீங்க, ஒரு ஃபங்க்ஷன் போகணும் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு காம்போ புக் பண்ணி ரெண்டு பேர் வேர் பண்ணிட்டு போகலாம். அந்தளவுக்கு சூப்பராக. இயரிங்ஸ் மட்டும் நீங்கள் ஒரு இயரிங்ஸ் கொடுக்குறோம், அது மட்டும் நீங்கள் தனியாக பர்ச்சேஸ் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா ஷார்ட் செயின் இருக்குது, ஒரு லாங் செயின் ரெண்டு டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸில் கொடுத்துருக்கோம் அண்ட் தேர்ட்டி இன்ச்சஸில் கொடுத்துருக்கோம். இது ரெண்டு பேர் யூஸ் பண்ணலாம், இது ரெண்டு பேர் யூஸ் பண்ணலாம். ஓகேங்களா? சூப்பரான ஒரு கலெக்ஷன், கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. இது மேட்சிங்காக சூப்பரான ஒரு ஃபார்மிங் இயரிங், ஃபார்மிங் ஜிம்கோ டைப்பில் வரக்கூடிய ஒரு ஃபார்மிங் இயரிங். இது எல்லாமே சேர்த்து ஒரு சூப்பரான ஒரு பெஸ்ட் ஆஃபர் தான் கொடுக்க போகிறேன். பாருங்க, இவ்வளோ சூப்பரான ஒரு கலெக்ஷன், இவ்வளோ அழகா இருக்கு. அப்படியே காம்போவா எடுத்து வியர் பண்ணீங்கன்னா சூப்பராக இருக்கும். ரொம்ப ரொம்ப கம்மியான பட்ஜெட் தான், கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. இந்த பட்ஜெட் ப்ரைஸில் இவ்வளோ பீசஸ் இந்த குவாலிட்டியில் கண்டிப்பாக எங்கேயுமே கிடைக்காது. நான் இதுக்கு கொடுக்க போகிற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ட்ரிபிள் நைன் மட்டும்தான், தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் மட்டும்தான். எத்தனை பீஸ் இருக்கு பாருங்க, நான் ஆறு பீஸ் உங்களுக்கு சேர்த்து கொடுக்குறேன். ஜஸ்ட் ட்ரிபிள் நைன் மட்டும்தான், தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது ப்ளஸ் ஷிப்பிங். ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. அவ்வளவு அழகான ஒரு கலெக்ஷனுங்க, கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. இது எல்லாமே நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக தான், ஃபெஸ்டிவல்காக இவ்வளோ தூரம் ஆஃபர் பண்ணி கொடுக்குறேன். கண்டிப்பாக உடனே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நீங்கள் எத்தனை பீசஸ் வேணாலும் புக் பண்ணிக்கலாம்.
ஏன்னா சப்ஸ்கிரைபர்ஸ் மட்டும்தான் இந்த ஆஃபர்ஸ் எல்லாமே. உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நீங்கள் எத்தனை செட்டு வேணாலும் புக் பண்ணிக்கலாம். சேல் பண்ணுறவங்க கூட புக் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? சேல் பண்ணுறவங்க கூட அழகாக நம்ம ட்ரிபிள் நைன் கொடுத்துருக்கோம். அழகாக ஒரு அப்படியே நீங்கள் காம்போவாக கூட சேல் பண்ணலாம். ஒரு டூ ஹண்ட்ரட் மார்ஜின் வச்சு சேல் பண்ணலாம். சூப்பரான ஒரு collection. Just triple nine plus shipping, தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் காம்போ பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டுமே ஒரு சூப்பரான ஒரு காம்போ தான். லக்ஷ்மி அம்மன் டாலர் செயின் கொடுத்துருக்கோம். அதுக்கு box chain, square box chain thirty inches லென்த்தில் உங்களுக்கு டாலர் செயின் வந்துடும். இதோட லென்த் பார்த்தீங்கன்னா தேர்ட்டி இன்ச்சஸ். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸில் ஒரு சூப்பரான ஒரு ஸ்டோன் டாலர் செயின் பாருங்க. ஸ்டோன்ஸோடு வரக்கூடிய ஒரு அழகான டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் இது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இதுவுமே டுவெண்ட்டி டூ இன்ச்சஸ் செயினோட லென்த்து டாலரோட சேர்த்து ஒரு டுவெண்ட்டி த்ரீ இன்ச்சஸ் வந்துடும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இன்னொரு செயின் டுவெண்ட்டி டூ இன்ச்சஸில் இன்னொரு செயின் கொடுத்துருக்கோம். பிளைன் செயின், ரொம்பவே சூப்பரான காம்போ. அதோட இது இன்னுமே பெஸ்ட் ப்ரைஸில் வந்துருங்க. கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. பாருங்க, நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி டூ இன்ச்சஸில் ஒரு சூப்பரான ஒரு செயின் அண்ட் சூப்பரான ஒரு பால் செயின் கொடுத்துருக்கோம். ஷார்ட் செயின்லேயே ஒரு அழகான பால் செயின் கொடுத்துருக்கோம். எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க. இதில் ரெண்டு பேர் மூணு பேர் கூட இதை வியர் பண்ணலாம், ஓகேங்களா? ரெண்டு ரெண்டு பீஸாக நீங்கள் மூணு பேர் சேர்ந்து கூட புக் பண்ணி ரெண்டு ரெண்டு பீஸாக பிரிச்சுக்கலாம், ஒரே வீட்டில் இருக்கீங்க அப்படின்னா. இதுக்கு மேட்சிங்காக ஒரு அழகான ஒரு இயரிங் அண்ட் ஒன் ரிங், சூப்பரான ஒரு ஃபார்மிங் ரிங் கொடுத்துருக்கோம். ஃபார்மிங் இயரிங் கொடுத்துருக்கோம். சூப்பரான ஒரு காம்போ. இந்த காம்போ பிடிச்சவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இதில் எத்தனை பீஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு நாலு ஆறு ஏழு பீஸ் கொடுத்துருக்கோம். Thirty inches, twenty four inches, twenty three inches, twenty two inches, eighteen inches ring and earring எல்லாமே இன்ச்சஸ் முதற்கொண்டு தெளிவாக தான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உடனே புக் பண்ணிக்கோங்க. லிமிடெட் மட்டும்தான் இருக்குது. இதில் நிறைய ஸ்டாக்ஸ் கிடையாது, லிமிடெட் ஸ்டாக் தான் இருக்குது. இதோட price just thousand two hundred மட்டும்தான், ஆயிரத்தி இரநூறு ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் காம்போ பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து சூப்பரான ஃபார்மிங் ஸ்டோன் டாலர் கொடுத்துருக்கோம். வித் ஸ்டோனோட வரக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு dollar. Thirty inches chain attach பண்ணியிருக்கோம். இந்த மாடல் செயின் உங்களுக்கு வந்துடும். Thirty inches dollar chain, long dollar chain and twenty four இன்ச்சஸில் சூப்பரான ஒரு டாலர் செயின் வித் ஸ்டோனோட உங்களுக்கு வந்து மல்டி கலர் ஸ்டோனோட வந்துடும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி டூ இன்ச்சஸில் ஒரு அழகான ஒரு பாக்ஸ் செயின், நல்ல மீடியம் திக்னஸில் வரக்கூடிய ஒரு பாக்ஸ் செயின். அண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு அழகான டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸில் ஒரு ஓம் டாலர் செயின் கொடுத்துருக்கோம். இதுவுமே பார்த்தீங்கன்னா ஸ்கொயர் செயினில் கொடுத்துருக்கோம். ஸ்கொயர் செயினில் ஓம் டாலர் செயின் ரொம்ப அழகான ஒரு மாடல். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபார்மிங் டாலர் கொடுத்துருக்கோம். Forming dollar and forming ring, சூப்பரான ஃப்ளவர் டைப்பில் ஃபார்மிங் ரிங்கு அண்ட் ட்ரெடிஷ்னலான ஒரு டைட்டானிக் கம்மல் மைக்ரோ பிளேட்டரில் வந்துடும் இது.
மைக்ரோ பிளேட்டடில் சூப்பரான ஒரு இயரிங்ஸ் அண்ட் ஃபார்மிங் பிரேஸ்லெட் ஒன்று வந்துடும். ஃபார்மிங் அண்ட் மைக்ரோ ரெண்டுமே மிக்சடாக தான் கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? எல்லாமே ஃபுல் ஃபார்மிங்கும் கிடையாது, மைக்ரோவும் கிடையாது, ரெண்டுமே மிக்சடாக தான் கொடுத்துருக்கோம். சூப்பரான ஒரு காம்போ, எவ்வளோ கிராண்டாக இருக்கு பாருங்க. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு பீஸ் காம்போ உங்களுக்கு செவன் பீசஸ் காம்போ. கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. இதை நீங்கள் தனித்தனியாக வாங்கினீங்கன்னா கண்டிப்பாக வந்து டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வரும். இதோட ஃபைவ் ஹண்ட்ரட் மேலேயே இதோட ரேட்டு வரும். இல்லை இந்த டாலர் செயின் மட்டும் வாங்கினாலே செவன் ஹண்ட்ரட் ருபீஸ் வரும். இது ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ், இது ஃபோ ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ், இது பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட் ருபீஸ், இது டூ ஹண்ட்ரட் ருபீஸ், இது டூ ஹண்ட்ரட் ருபீஸ். எவ்வளோ வருதுன்னு மட்டும் பாருங்கள். அவ்வளோ ப்ரைஸ் உள்ள ஒரு காம்போ. நான் கொடுக்க போகிற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just thousand three ninety plus shipping, ஆயிரத்தி முந்நூற்றி தொண்ணூறு ப்ளஸ் ஷிப்பிங். ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ரொம்பவே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக கொடுத்துருக்கேன். இவ்வளோ பீசஸ் நீங்கள் எடுத்து டெய்லி வியர்க்கும் யூஸ் பண்ணிக்கலாம், ஃபங்க்ஷன் வியர்க்கும் வச்சுக்கலாம். இந்த மாதிரி சிம்பிளாக நீங்கள் இதை டெய்லி வியர்க்கு யூஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி டாலர் செயின்ஸ்லாம் வந்து நீங்கள் ஃபங்க்ஷன் வியர்க்கும் வச்சுக்கலாம். தனித்தனியாக பர்ச்சேஸ் பண்ணணுன்ற அவசியம் இல்லை. Daily wear and function wear ரெண்டுக்கும் சேர்த்து ஒரே ஒரே காம்போவாக நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் காம்போ பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு சூப்பரான லக்ஷ்மி அம்மன் டாலர் செயின் தான். தேர்ட்டி இன்ச்சஸ் லென்த்தில் நல்ல ப்ராடான செயினோட கொடுத்துருக்கோம் பாருங்கள். Thirty inches long dollar chain Lakshmi Amman டாலரோட வந்துடும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு டுவெண்ட்டி டூ இன்ச்சஸில் ஒரு dollar chain, forming dollar with chain வந்துடும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு பட்டை chain twenty two inches. Next ஒரு ball chain, regular moving ball chain. அப்புறம் பார்த்தீங்கன்னா பிரேஸ்லெட், சூப்பரான ஃபார்மிங் பிரேஸ்லெட். இது ஃபார்மிங்கில் வரக்கூடிய bracelet and forming ring, forming earring. இது எல்லாமே அப்படியே செட்டாக வந்துடும். இதுவுமே பார்த்தீங்கன்னா ஃபார்மிங் அண்ட் மைக்ரோ மிக்சடாக தான் வரும். ஓகேங்களா? சூப்பரான ஒரு காம்போ. இதுவுமே பார்த்தீங்கன்னா ஒரு செவன் பீசஸ் காம்போ தான். செவன் பீசஸ் உங்களுக்கு வந்துடும். சூப்பரான ஒரு காம்போ. ரெண்டு நல்ல லாங் செயின் வந்துடும், ரெண்டு டாலர் செயின் வந்துடும். சூப்பரான ஒரு பேட்டர்ன். இதுவுமே நீங்கள் daily use and function use ரெண்டுக்கும் சேர்த்து ஒரு காம்போவை பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு காம்போ. இதோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா just thousand three ninety plus shipping, ஆயிரத்தி முந்நூற்றி தொண்ணூறு ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் காம்போ பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டுமே தேர்ட்டி இன்ச்சஸில் இன்னொரு லக்ஷ்மி அம்மன் டாலர் செயின் தான். டிசைன் மட்டும் வேறு வரும். இந்த டிசைன் வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். தேர்ட்டி இன்ச்சஸ் லென்த்தில் வந்துடும். இதுக்கு வந்து இந்த பாக்ஸ் செயின் கொடுத்துருக்கோம். தேர்ட்டி இன்ச்சஸ் லென்த்தில் ஒரு சூப்பரான ஒரு லாங் செயின்.
And Lakshmi Amman dollar chain twenty four இன்ச்சஸில் சூப்பரான ஒரு Lakshmi dollar chain, single hook dollar chain பாருங்கள், இவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. அடுத்து ஒரு பிளைன் செயின் டுவெண்ட்டி இன்ச்சஸ் லென்த்தில், டுவெண்ட்டி டூ இன்ச்சஸ் லென்த்தில் சூப்பரான ஒரு பிளைன் செயின் வந்துடும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு பால் செயின் வித் ஸ்டோனோடு வரக்கூடிய பால் செயின் எயிட்டீன் இன்ச்சஸ் லென்த்தில் வந்துடும். அப்புறம் ஒரு bracelet and one forming ring, forming earring jhumka கொடுத்துருக்கோம். ஃபார்மிங் இயரிங்க்கு மேட்சாக உங்களுக்கு ஜிம்கா கொடுத்துருக்கோம். சூப்பரான ஒரு மாடல், கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க, ரொம்ப அழகாக இருக்குது. இதுவுமே பார்த்தீங்கன்னா நீங்கள் டெய்லி வியர் அண்ட் ஃபங்க்ஷன் வியர்க்கு அப்படியே சூஸ் பண்ணலாம். இது அப்படியே நீங்கள் எடுத்து ஒரு ஃபங்க்ஷன் வியர் பண்ணிட்டு போகிறீங்க, இதை அப்படியே மேட்ச் பண்ணி வியர் பண்ணிட்டு போனீங்கன்னா அவ்வளோ கிராண்டாக இருக்கும். நல்ல கிராண்ட் லுக் கொடுக்கக்கூடிய ஒரு செட்டு, சூப்பரான ஒரு பேட்டர்ன். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதுலேயுமே வந்து ஒரு செவன் பீசஸ் வந்துடும். Seven pieces combo set just thousand three ninety plus shipping, ஆயிரத்தி முந்நூற்றி தொண்ணூறு ப்ளஸ் ஷிப்பிங். மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா தேர்ட்டி இன்ச்சஸ், நான் திருப்பி திருப்பி எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். Thirty inches, twenty four inches, twenty two inches, eighteen inches ஓகேங்களா? ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. ஒரு அஞ்சு காம்போ மட்டும்தான் இந்த வீடியோவில் போட்டிருக்கேன். உங்களுக்கு எந்த காம்போ பிடிச்சிருக்கோ ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்தையுமே லிமிடெட் ஸ்டாக் மட்டும்தான் இருக்குது. பெஸ்ட் காம்போ உடனே புக் ஆயிரும். தேவைப்படுறவங்க உடனே புக் பண்ணிக்கோங்க. Thank you friends, thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் இதே மாதிரி ஒரு சூப்பரான ஆஃபர் வீடியோவில் பார்க்கலாம்.